ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பங்குனி உத்திரம் நான் வீட்டில் எப்படி பூஜை பண்ணேன்றது தான் ஷேர் பண்ண போகிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி நெய்வேத்தியத்துக்கு அவல் பாயாசம் தான் ரெடி பண்ணின்னு இருக்கேன். அது எப்படி செய்கிறதுன்றதை பார்த்துடலாம். பாயாசத்துக்கு ஃபஸ்ட்டு வந்து பால் வந்து சூடு பண்ண வச்சுட்டு இருக்கேன். நல்லா சூடாயின்னு இருக்குது. அந்த கேப்பில் பார்த்திங்கன்னா அவலை நான் வந்து ரெட்டு அவல் தான் எடுத்திருக்கேன். அதை வந்து ஒரு ரெண்டு வாட்டி கழுவிட்டு நெய்யில் முந்திரி அதுக்கப்புறமா அவல் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கணும். நெய்யில் வதக்கும்போது பாயாசம் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அந்த அவலை கடிச்சி சாப்பிடும்போது நெய் வாசனையோடு ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா வதக்கிட்டு பாலுமே அதுக்குள்ளே சூடாயிட்டு இருந்துச்சு. இப்போ அந்த அவலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். எப்போவுமே ஒயிட் கலர் அவல் எடுத்தோம்னா அது கொஞ்சம் சீக்கிரமாக குக் ஆகிடும். அதே இந்த ரெட் அவல் வந்து குக் ஆகிறதுக்கு லேட் ஆகும். இதுவுமே பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு சிக்ஸ் மினிட்ஸ் குக் பண்ணால் போதும், குக் ஆகிடும். ஆனால் ஒயிட்டை விட இது கொஞ்சம் டைம் எடுக்கும். பாலில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு கலக்கினே இருக்கணும். இல்லைனா அடி பிடிச்ச மாதிரி இருக்கும். அதனால கலந்துனே இருக்கணும். உங்களுக்கு பார்க்க வந்து இதில் நல்லா இருக்குன்றதுக்காக நான் வந்து இந்த பேன்லேயே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணேன். இதை பண்ணிவிட்டு ஒரு இன்னொரு ரெண்டு நிமிஷம் குக் பண்ணிவிட்டு நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். இந்த பாயசத்துக்கு நான் வந்து நாட்டு சர்க்கரை தான் சேர்க்குறேன். எப்போவுமே சூடான பாலில் பார்த்திங்கன்னா நாட்டு சர்க்கரை சேர்த்தா அந்த பால் வந்து கொஞ்சம் கொஞ்சம் திரிஞ்சு போன மாதிரி ஆகிடும். அதனால் நான் என்ன பண்ணுறேன், ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுறேன். கொஞ்சம் டெம்பரேச்சர் கூலான பிறகு அதுக்கப்புறமா நான் வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டேன்னா அந்த இருக்கிற மிதமான சூட்லேயே இந்த நாட்டு சர்க்கரையோ கரைஞ்சி நமக்கு பாயசம் சூப்பராக ரெடி ஆகிடும். சாயங்காலத்தில் பசங்களுக்கு ஸ்நாக்ஸாக கூட இதை செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த அவல் பாயாசம். அதே மாதிரி நெய்வேத்தியத்துக்கும் ஆகுன்றதுக்காக தான் நான் வந்து நாங்கள் ரெண்டே பேராக அதனால குவான்டிட்டி கம்மியாக செஞ்சுக்கினேன். ரொம்ப சிம்பிளாக குவிக்காகவும் ரெடி பண்ணிடலாம். நான் சொன்ன மாதிரி ஸ்நாக்ஸுக்கு கூட நீங்கள் ரெடி பண்ணி கொடுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். லாஸ்ட்டில் கொஞ்சமாக ஏலக்காவை தூவிட்டு மிக்ஸ் பண்ணிக்கணுன்னா அவ்வளோதான், சூப்பராக பாயசம் வந்து ரெடி ஆகிடும். இது நல்லா ஆறட்டும். அதுக்கப்புறமா நெய்வேத்தியத்தில் வைக்கிற கப்புக்கு வந்து நான் மாற்றிப்பேன். எப்போவுமே சூடான பிரசாதம் வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனால தான் நான் கொஞ்சம் ஆறட்டும்னு அப்படியே விட்டுட்டேன். நெய்வேத்தியம் ரெடி பண்ண பிறகு இப்போ சாமி கிட்ட அலங்காரம் தான் பண்ணிக்க போகிறேன். பூஜை ரூமில் எப்போவுமே நான் இந்த மாதிரி தனியாக பூஜை பண்ணணும்னு நினச்சேன்னா அங்கே உள்ளே உட்காந்து அபிஷேகம் பண்ண முடியுறது இல்லையா, அதனால எப்போவுமே இப்படி வெளியில் தான் அரேஞ்ச் பண்ணிப்பேன். அதே மாதிரி இன்றைக்குமே கீழே கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு மனை போட்டு துணி போட்டுக்கினேன். இப்போது நம்ம பூஜை ரூமில் இருந்த முருகர் ஃபோட்டோ எடுத்துன்னு வந்து இங்கே வெளில வச்சேன். இன்றைக்கி தொடச்சி மஞ்சள் குங்குமம் எல்லாமே வச்சு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். எந்த பூஜையாக இருந்தாலும் புள்ளியார் வைக்கிறது ரொம்ப நல்லது இல்லையா, அதனால ஃபஸ்ட்டு பிள்ளையாரையும் எடுத்து வச்சுக்கினேன். என்கிட்ட முருகர் சிலை இருக்கிறதுனால நான் வந்து அபிஷேகத்துக்கு ரெடி பண்ணியிருக்கேன். இன்றைக்கி அபிஷேகத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து பால் எடுத்திருக்கேன். என்ன அபிஷேகம் பண்ணாலும் பால்ன்றது ரொம்ப முக்கியம். அதனால் பால், மஞ்சள், குங்குமம், விபூதி, தேன் எடுத்திருக்கேன். தேனும் தினமாவும் ரொம்ப பிடிக்கும் இல்லையா, அதனால தான் தேனும் சேர்த்து எடுத்திருக்கேன். இது எல்லாமே வந்து ஒன்று ஒன்றா அபிஷேகம் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து தண்ணி விட்டு மஞ்சள் குங்குமம் எல்லாம் தொடச்சி எடுத்துடணும். ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் அபிஷேகமே ஸ்டார்ட் பண்ணணும். வெறும் தண்ணி விட்டு அதுதான் வந்து அபிஷேகம் பண்ணியிருக்கேன். அபிஷேகம் தண்ணியில் பார்த்திங்கன்னா எப்போவுமே வெறும் தண்ணி சேர்க்காம கொஞ்சமாக பச்சை கற்பூரமும் ஜவ்வாது சேர்த்துப்பேன். அந்த அந்த தண்ணியை தான் அபிஷேகத்துக்கு யூஸ் பண்ணுவேன். அதே மாதிரி இதுலேயுமே பார்த்திங்கன்னா பச்சை கற்பூரம் கொஞ்சமாக போட்டு ஜவாதியும் போட்டு தான் வச்சுருக்கேன். அதை தான் வந்து ஃபஸ்ட்டு விட்டு அந்த குங்குமத்தை எல்லாம் தொடச்சி விட்டுட்டேன். அதுக்கப்புறமா ஃபஸ்ட்டாக பார்த்திங்கன்னா பால் அபிஷேகம் தான் பண்ண போகிறேன். எந்த ஒரு அபிஷேகம் பண்ணுறதா இருந்தாலும் பால் அபிஷேகம்ன்றது ரொம்ப மேண்டிட்ரின்னு நினைப்பேன். நான் வந்து எல்லா சாமிக்குமே ஃபஸ்ட்டு ப்ரிஃபர் பண்ணுறது பால் தான். பால் அபிஷேகம் பண்ணுறது வந்து அவ்வளோ நல்லது. அதனால் ஃபஸ்ட்டாக பார்த்திங்கன்னா பால் அபிஷேகம் பண்ணேன். அதுக்கப்புறமா மஞ்சள் விட்டு தான் வந்து அபிஷேகம் பண்ணியிருந்தேன். மஞ்சள் ஆன பிறகு குங்குமத்தை கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அடுத்தது குங்குமம் விட்டு தான் வந்து அபிஷேகம் பண்ணேன். இதுதான் பண்ணணுன்ட்டு கிடையாது, இன்னும் நிறைய பண்ணலாம். இளநீரில் பண்ணலாம், தயிர், பானகம், அதுக்கப்புறமா பஞ்சாமிர்தம், இந்த மாதிரி நிறைய பண்ணலாம். சர்க்கரையில் பண்ணலாம், நம்ம விருப்பம்தான். நான் என்கிட்ட என்ன இருக்குதோ அதை வச்சு தான் இன்றைக்கி அபிஷேகம் பண்ணியிருக்கேன். விபூதி அலங்காரம் முருகருக்கு பண்ணுறது வந்து இன்னுமே ரொம்ப நல்லது. நம்ம கோயிலில் போய் இந்த விபூதி அலங்காரம் பார்க்குறது இன்னுமே அவ்வளோ கொடுப்பனேன்னு சொல்லலாம். அந்த மாதிரி முருகருக்கு அந்த விபூதி அபிஷேகம்ன்றது ரொம்ப சிறப்பான விஷயம். அதனால நான் விபூதி அபிஷேகம் பண்ணி அதுக்கப்புறமா லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா தேனால் அபிஷேகம் பண்ணேன். இந்த தேன் அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அப்படியே சாமி மேலே இருக்கிறத கொஞ்சம் எடுத்து வச்சு பசங்களுக்கு கொடுத்தா படிப்பு நல்லா வரும்னு சொல்லுவாங்க. அதனால அதை எடுத்து சாமி கிட்ட வச்சு மருஷாவுக்கு தான் கொடுத்தேன். அபிஷேகம் ஆன பிறகு சாமிக்கு வந்து சந்தனம் குங்குமம் வச்சு அலங்காரம் பண்ணேன்.
சாமிக்கிட்ட அலங்காரம் எல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இன்றைக்கி வெத்தலை தீபம் ஏற்றினா ரொம்ப நல்லது இல்லையா? வெத்தலை தீபத்துக்கு கீழே ஷட்கோணம் கோலம் போட்டு அதுக்கு மேலே தான் நான் வெத்தலை தீபமே ஏற்ற போகிறேன். நான் எப்போவுமே இந்த அரிசி மாவால் இந்த ஸ்டென்சில்ஸ் வச்சு இப்படி ஸ்ப்ரெட் பண்ணிப்பேன். அப்போ பார்த்திங்கன்னா அந்த ஷட்கோணம் கோலம் வந்து அழகாக வரும். அது மேலே தான் வந்து வெத்தலை தீபம் ஏற்றிக்கிறேன். ஆறு வெத்தலையே காம்பை கிள்ளிட்டு அதுக்கப்புறமா மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு இப்படி வந்து நம்ம ஒரு விளக்கு ஏற்றிக்கலாம், இல்லாட்டி இந்த மாதிரி ஆறு விளக்குமே ஏற்றிக்கலாம். நான் ப்ரீவியஸ் வீடியோலேயே சொல்லியிருந்தேன், ஹஸ்பண்ட் வந்து சபரிமலை போனப்போ வாங்கின்னு வந்து கொடுத்தாருன்ட்டு. அதனால் அந்த விளக்கை வச்சு தான் இன்றைக்கி நான் விளக்கு ஏற்றினேன். அதே மாதிரி அந்த வெத்தலை காம்பு வந்து அந்த விளக்கில் போட்டு ஏற்றும் போது நம்ம பிரார்த்தனை எதுவாக இருந்தாலும் ஈடேறும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நான் வந்து அந்த காம்பை விளக்கில் போட்டு சுற்றி பூவால் அலங்காரம் பண்ணிக்கினேன். சாமிக்கிட்டே இருக்கிற விளக்கு எல்லாமே ஏற்றிட்டேன். பூஜை ரூமில் எப்போவுமே ஓம் விளக்கு வந்து ஏற்றுவேன். அதோட எக்ஸ்ட்ராவாக இன்றைக்கி ரெண்டு குத்து விளக்கும் வெத்தலை தீபமும் ஏற்றி நெய்வேத்தியத்துக்கு நம்ம செஞ்ச பாயாசமும் வச்சு, வெத்தலை பாக்கு பழம்ன்றது ரொம்ப முக்கியம் இல்லையா? அதனால வெத்தலை பாக்கு பழமும் வச்சு இன்றைக்கி நான் பூஜையை இப்படி தான் பண்ணேன். எனக்கு தெரிஞ்ச மாதிரி இன்றைக்கி என் பூஜையை பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் இன்றைக்கி இவ்வளோ பெரிய நாள், முருகருக்கு ரொம்ப உகந்த நாள், எல்லாருமே நீங்களும் பூஜை பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்கள் டே எப்படி போச்சுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி இன்றைக்கி என்னோடய டே ரொம்ப பிளெஸ்டாக இருந்துச்சு. அதுலேயும் ஃப்ரைடேன்றதுனால சாமிக்கு பூஜை பண்ணிவிட்டு முருகருக்குமே இந்த மாதிரி பூஜை பண்ணது இன்னுமே ரொம்ப திருப்தியாக இருந்தது. உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோக்கான கமெண்ட்ஸையும் சொல்லுங்கள். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Until then it's bye from Kavitha Kannan. Thank you.